147ஆம் சங்கீதத்தில் இன்னைக்கு எடுத்துக்கொள்ள போகிறோம். இந்த பைபிள் ரீடிங் குரூப்புன்னு சொல்லி ஒரு குரூப்பு கடந்த ஒரு வருஷமாக கருப்பொருள் வேத வாசிப்பு திட்டம் அப்படிங்கிற பேரில் வேதத்தை வாசிச்சுட்டு வந்தோம். இன்றைக்கு அந்த குரூப்புடைய கடைசி நாள். இந்த கடைசி நாளில் அந்த கருப்பொருள் வேத வாசிப்பு திட்டத்தின்படி இந்த சங்கீதம் தான் கடைசியாக இன்னைக்கு வாசித்து அதில் முடிக்கிறோம். இதையும் வாசிக்கிறோம். அப்புறம் செப்பனியா புஸ்தகத்தையும் இந்த 147ஆம் சங்கீதத்தையும் அதில் வாசித்து இன்றோடு அது முடிகிறது. ஆண்டு சித்தமான நாளை மறுநாளிலிருந்து மறுபடியும் குரோனாலஜிக்கல் பைபிள் ரீடிங் பிளான் மூலமாக நம்ம அதில் ஸ்டார்ட் பண்ணுவோம். சரி, இந்த 147ஆம் சங்கீதத்துலங்க நம்ம முதல் 11 வசனங்கள் வாசிப்போம். முதல் 11 வசனங்கள் வாசிப்போம். 147ஆம் சங்கீதம் 11வது வசனம். அதாவது இந்த பகுதியில் நம்மகிட்ட 4 முக்கியமான சுபாவங்களை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். கர்த்தருடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணும், நானுடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணும் என்று சொல்லி சொல்லப்பட்ட 4 முக்கியமான வார்த்தைகளை தான் இன்னைக்கு காலையில் தியானிக்க போகிறோம். நம்ம முதல் 11 வசனங்கள் நம்ம சேர்ந்து வாசிப்போம். கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டி சேர்க்கிறார், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். அவர் நட்சத்திரங்களின் லக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவருமாய் இருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது. கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார். கர்த்தரை துதியுடன் பாடி கொண்டாடுங்கள், நம்முடைய தேவனை சுரமண்டலத்தால் கீர்த்தனம் பண்ணுங்கள். அவர் வானத்தை மேகங்களால் மூடி பூமிக்கு மழையை ஆயத்தப்படுத்தி மலைகளில் புல்லை முளைப்பிக்கிறார். அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார். அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார், வீரனுடைய கால்களில் பிரியப்படார். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். இந்த பகுதியில தன்னுடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற 4 முக்கியமான காரியங்களை இந்த பகுதியில பார்க்கிறோம். இந்த பைபிள் ரீடிங் குரூப் இன்றோடு முடியும் போது வேத வசனம் அப்படி ஒரு மனிதனை மாற்றும். நான் கர்த்தருடைய வேதத்துக்கு நான் இடம் கொடுக்கிறவங்களா இருக்கும்போது இந்த பகுதியில சொல்லப்பட்டது போல நம்ம வாழ்க்கை மாறும் என்பதை தான் இந்த சங்கீதம் நமக்கு அதை விளக்குகிறது. முதல் 2 வசனம் பாருங்க.
கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. உலகத்துல ஏதோ இன்பமா சொல்லுகிறாங்க, ஏதோ பிளசன்ட், ஏதோ சந்தோஷம்னு சொல்லி சொல்லுகிறாங்க. ஆனா ஆண்டவரை நன்கு அறிந்தவர்களுக்கு எது உண்மையான சந்தோஷமா? அவரை துதிப்பது. 147ஆம் சங்கீதம். அவரை துதிப்பதுதான் நன்மையோ, அது நல்லது, அது இன்பமோ, அது ஏற்றதுமாய் இருக்கிறதுன்னு சொல்லி வாசிக்கிறோம். அதுல ஒரு சில காரணங்களை சொல்லுகிறார் ஏன் கர்த்தரை துதிக்கணும். ரெண்டாம் வசனத்துல கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார். எருசலேமின் வரும்போது அவருடைய சபையை கட்டுகிறவர் கர்த்தர் தான். இப்போ நான் இப்ப கொஞ்ச நேரம் முன்னால சொன்னபடி உத்தரப்பிரதேசத்துல எவ்வளவோ கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு விரோதமா வந்தாலும் அவருடைய சபையை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வதே இல்லை. கர்த்தர் தன்னுடைய சபையை கட்டுகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். 4வது வசனம் 5வது வசனத்துல அவர் நட்சத்திரங்களின் லக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவருமாய் இருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாத அவ்வளவு பெரிய ஆண்டவரா இருக்கிறாரு. அவர் எதிர்பார்க்கிறார் நம்ம கூட அவரை நம்ம துதிக்கிறவங்களா நம்ம இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். 9ஆம் வசனத்துல அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார். அவர்களுக்கே உதவி செய்கிறவர், அவங்க ஜெபத்தையே கேட்கிறவர். நம்முடைய கூப்பிடுதலை கேட்காம போயிடுவாரோ? கண்டிப்பா நம்முடைய இதுல கூப்பிடுதலை கேட்பாரு. நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் கண்டிப்பா செய்வாரு. 18ஆம் வசனம் பாருங்க, அவர் தமது வார்த்தையை அனுப்பி அவைகளை உருக பண்ணுகிறார். தமது காற்றை வீசும்படி செய்ய தண்ணீர்கள் ஓடும். அடுத்தது 19, 20, யாக்கோபுக்கும் தம்முடைய வசனங்களையும் இஸ்ரவேலுக்கு தமது பிரமாணங்களையும் தமது நியாயங்களையும் அறிவிக்கிறார். அவர் வேற எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை, வேற எந்த ஜனத்துக்கும் ஆண்டவர் அப்படி செய்தது இல்லையா? அப்ப தன்னுடைய ஜனத்தின் விசேஷித்த தன்மை என்ன? அவருடைய வார்த்தையை அனுப்புகிறார். அப்போ முதல் காரியமா இந்த சங்கீதத்துல திரும்பி திரும்பி சொல்லப்படுகிற காரியம், நான் அவருடைய பிள்ளையாய் இருப்பேன். என்னன்னா என்னுடைய அடையாளம் என்ன? நான் அவரை துதிக்கிறவனா இருப்பேன். நான் கர்த்தருடைய பிள்ளை என்பதற்கு என்ன சைன்? ஒருத்தரை பார்த்தா இவங்க ஆண்டுடைய பிள்ளையா இல்லையா என்பதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? சங்கீதக்காரன் சொல்லுகிறாங்க, கர்த்தருடைய பிள்ளைங்க கர்த்தரை துதிக்கிறவங்களா இருப்பாங்க. சென்னைக்கு சைனால இருந்து ஒரு தேவனுடைய மனுஷன் வந்திருந்தாங்களாம். சைனால அண்டர் கிரவுண்ட் சர்ச், ரகசிய சபைகள் பயங்கரமா வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த சபையில இருக்கிற ஒரு முக்கியமான நபர் இங்க இருக்கிற ஊழியர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக ஏதோ ஒரு மீட்டிங் நடத்தியிருக்காங்க. அதுக்கு வந்திருக்கிறார். அவருக்கு மொழி தெரியாது, அவருக்கு தமிழ் தெரியாது. ஆனா அவர் சொல்றாங்க, 2 வார்த்தை கத்துக்கிட்டாராம். கர்த்தரை துதி, இந்த வார்த்தையை மட்டும் கத்துக்கிட்டாராம். ரோட்ல எங்க கூட்டிட்டு போனார் யாரையும் நிறுத்தி கர்த்தரை துதி கர்த்தரை துதி, அவருக்கு உச்சரிக்கவும் தெரியாது, தனக்கு தெரிந்த உச்சரிப்புல யாருன்னு சொல்லி பார்க்கல, கர்த்தரை துதி கர்த்தரை துதி கர்த்தரை துதி அப்படின்னே சொல்லிட்டு போனாரு என்று சொல்லி அவரை குறித்து சாட்சி சொன்னாங்க. ஒரு ஆண்டுடைய பிள்ளை ஆண்டு எதிர்பார்க்கிறாரு, ஆண்டரை துதிக்கிறவங்களா இருக்கணும். பாருங்க, ரோமர் 1ஆம் அதிகாரத்துலங்க, அந்த ஆண்டவரை நான் துதிக்காம இருக்கும்போது, ஸ்தோத்திரியாம இருக்கும்போது அதனால விளைவுகள் என்னன்னு சொல்லி சொல்லுகிறார் பாருங்க. ரோமர் 1ஆம் அதிகாரம் 21வது வசனம், ரோமர் முதலாம் அதிகாரம் 21வது வசனம். அப்படியே கீழே நிறைய காரியங்களை சொல்லுவாரு, நம்ம அந்த ஒரு காரியத்தை மட்டும் பார்ப்போம். ரோமர் முதலாம் அதிகாரம் 21வது வசனம், ரோமன்ஸ் 1:21 வாசிப்போம். அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருள் அடைந்தது. அவங்க சிந்தையில வீணான சிந்தைக்குள்ள போறாங்களாம். வசனம் சொல்லுது, அவங்க இருதயம் இருள் அடைந்து போகிறது, உணர்வே இல்லாம போறாங்க. யாரு அவரை யார் என்று அறிந்திருந்தோ அவர் என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, ஸ்தோத்திரிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம இன்னைக்கு ஜீவனோடு நிக்கிறோம், இங்க சபையா கூடுகிறோம். ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட நீங்க எடுத்து பார்ப்பீங்கன்னா ஆண்டவர் நம்ம ஸ்தோத்திரிக்க கடமைப்பட்டிருக்கோம். இந்த சுவிசேஷம் அறியாத ஏராளமான மக்கள் இருக்கிறாங்க. நமக்கு ஆண்டவர் இந்த சுவிசேஷத்தை கொடுத்தார். வசனம் கையில இல்லாம எத்தனையோ ஜாதி மக்கள் உலகத்துல இருக்கிறாங்க. பைபிள் நம்முடைய மொழியில இருக்கிறது. அதான் ஒருத்தர் சொன்னாராம், அவர் நம்மளை படைச்சவரா இருந்தாருன்னா ஏன் மொழியில என்னோடு பேசணும்ல அப்படின்னு சொல்லி கேட்டாராம். புரிஞ்சுக்கிறீங்களாங்க? நம்ம மொழியில வசனம் இருக்கிறதுனாலங்க நம்மளால நல்லா புரிந்து கொள்ள முடிகிறது. வேற மொழியில இருந்துச்சுன்னா அதை டிரான்ஸ்லேட் பண்ணி கற்றுக்கொண்டு அப்புறம் தான் புரிந்து கொள்ளணும். அதான் ஒரு பீப்புள் குரூப் மத்தியில சுவிசேஷம் சொல்ல போகும்போது அங்க இருக்கிற மக்கள் கேட்டாங்களாம், இவர் எங்களை படைச்சவரா இருப்பாருன்னா, இவர் ஒருவர் தான் தேவனா இருப்பாருன்னா, எங்க மொழியில எங்களோடு கூட பேசணுமில்ல, என்ன அர்த்தத்தோடு எங்க மொழியில பைபிள் அவர் கொடுக்கணும் இல்லைன்னு சொல்லி கேட்டாங்களாம். நமக்கு வேதம் நம்ம மொழியில கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தரை துதிக்க கடமைப்பட்டிருக்கோம். துதிக்காம போயிட்டா உணர்வில்லாதவர்களா போயிருவோமா, இருதயம் இருள் அடைஞ்சிரும் சொல்லி வசனம் சொல்லுது. சிந்தையில நம்ம வீணர் ஆகிவிடுவோம். நீ காலையில நமக்கு முன்னால் வைக்கப்படுகிற முதல்ல ஆலோசனை என்ன? கர்த்தருடைய பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டவர்கள் கர்த்தரை துதிப்பதற்கு அது அவங்க முக்கிய கொடுத்துவாங்க, அது அவர்கள் அடையாளமா இருக்கும். ஒன்று. இரண்டாவது, 147ஆம் சங்கீதத்துக்கு மறுபடியும் வருவாங்க. மூன்றாவது வசனம் வாசிப்போம். 147ஆம் சங்கீதம் அதோடைய மூன்றாவது வசனம் வாசிப்போம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். இரண்டாவது, கர்த்தருடைய பிள்ளை யாருன்னா இருதயம் நொறுங்குண்டவர்கள், ஒரு நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்ம இதை பார்க்கறதுக்கு முன்னால ஒரு ரெண்டு வசனம் வாசிப்போம். 51ஆம் சங்கீதத்துல 17வது வசனம். ஆண்டவருடைய ஒரு சுபாவத்தை சொல்லி பாவத்துல விழுந்து மனஸ்தாபப்படுகிற வேதனையோடு இருக்கிற தாவீது ஆண்டவர்ட்ட இரக்கம் கேட்கிறார். சங்கீதம் 51 17வது வசனம், Psalms 51 verse 17, 51ஆம் சங்கீதம் 17வது வசனம் வாசிப்போம். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணிக்கவே மாட்டீங்களே. அந்த வசனத்தை வச்சு சொல்லுகிறாங்க. அன்று உடைக்கப்பட்ட ஒரு இருதயம் எதனால?
பாவம் செஞ்சு அந்த பாவத்து நிமித்தம் ஐயோ இப்படி நான் செஞ்சுட்டேனே, என் ஆண்டவருக்கு விரோதம் இப்படி நான் நடந்துட்டேனே, ஆண்டவருக்கு விரோதம் மாதிரி ஒரு சிந்தனை எனக்கு வந்து விட்டதே என்று சொல்லி இருதயம் உடைந்து போன ஒருவரை சங்கீதக்காரன் சொல்றாரு, நீங்க புறக்கணிக்க மாட்டீங்களே, அப்ப என்னையும் நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, புறக்கணிக்க மாட்டீங்க. அந்த நம்பிக்கையோடு கூட கர்த்தர் பக்கமா வருகிற 57 ஏசாயா 57 15வது வசனம் வாசிப்போம். ஏசாயா 57 15வது வசனம். ஆண்டவர் யார் நடுவில வாசம் பண்ணுவார்? ஆண்டவர் என் இருதயத்துல வாசம் பண்ணுவாருன்னா என்னுடைய குணாதிசயம் என்னவா இருக்கும்? அந்த வசனம் சொல்லுது பாருங்க. ஏசாயா 57:15 வாசிப்போம். நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமும் உள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறேன். ஆண்டவர் எனக்குள்ள வாசம் பண்ணுவது உண்மையானா என்னுடைய சுபாவம் என்ன? நான் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவனாய் இருப்பேனா? நான் நொறுக்கப்பட்ட ஒரு இருதயம் உள்ளவனாய் இருப்பேன். பாருங்க, இயேசுவாமியை குறித்து பைபிள் சொல்ற ஒரு சாட்சியம் அதுதான், சரித்திரம் சொல்லுகிற சாட்சியம் அதுதான். அவர் துக்கம் நிறைந்தவராய் அவர் இருந்தாராம், பாடு அனுபவித்தவராய் இருந்தாருன்னு வாசிக்கிறோம். பிலாத்து எழுதினதான் சொல்லப்பட்ட அந்த நாட்களிலே அவர் எழுதினா சொல்லப்பட்ட ஒரு லெட்டரை கண்டுபிடிச்சாங்க, தொல்பொருள் ஆராய்ச்சின்னு சொல்லி சொல்லுகிறாங்க. அப்ப பிலாத்து வேற ஊர்ல இருக்கிற தன்னை போல இருக்கிற அதிகாரிக்கு ஒரு லெட்டர் எழுதுகிறார். ஏன் ஊர்ல ஈசுங்கிற ஒருவர் இருக்கிறார், இயேசுங்கிற ஒருவர் இருக்கிறாரு, அவரை பத்தி நிறைய எழுதுகிறார். அதுல ஒண்ணு எழுதுகிறது என்னன்னா, அவர் சிரிச்சே பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அதாவது அவர் துக்கம் நிறைந்தவராகவே போய் இருப்பார். மக்களை பார்க்கும் போதெல்லாம் கண்ணீர் விடுவார். வசனம் சொல்லுது, எங்கெல்லாம் கூட்டமான மக்கள் பார்ப்பாரோ கண்ணீர் விடுவாரா, மனதுருகுவாரா, ஐயோ மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல இருக்கிறாரு, வியாதியோடு இருக்கிற பார்க்கும்போது பெருமூச்சு விட்டாருன்னு வசனம் சொல்லி சொல்லுது. அவ்வளவு வேதனை நிறைந்தவராக இருந்தார். அப்ப அவருடைய பிள்ளைன்னு சொல்லக்கூடிய நான், கர்த்தருடைய மகன் கர்த்தருடைய மகள் என்று சொல்லக்கூடிய நான் எதற்கு, என்னுடைய அடையாளம் என்னன்னா என் இருதயம் நொறுங்குண்டவனா இருக்கணும். ஒன்று, என்னுடைய பாவமும் என்ன அப்படி செய்யணும். என்னுடைய நான் இப்படி செய்கிறேனே, கர்த்தருடைய பிள்ளைன்னு சொல்லக்கூடிய நான் இந்த மாதிரி பேசுகிறேனே, இந்த மாதிரி சிந்திக்கிறேனே, என் வாழ்க்கை இப்படி இருக்கிறதே என்று அந்த ஒரு வேதனை. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் வசனம் சொல்லி சொல்லுது. அப்ப எதை குறித்து துயரம்? எனக்குள்ளே இருக்கிற கர்த்தருக்கு பிரியமில்லாத சுபாவங்கள். ஐயோ ஆண்டவர் நான் இப்படி நடத்துகிறேனே, ஆண்டவருக்குரிய மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறேனே, அவருக்குரிய முதலிடம் நான் கொடுக்க மாட்டேங்கிறேனே, அந்த ஒரு வேதனை. அதே போல வெளியே பாவத்தை பார்க்கும்போது எசேக்கியேல்ல சொல்றாருல்ல, எருசலேமுக்குள்ள நீங்க போய் பாரு, அவங்களுக்குள்ள நீங்க முத்திரை போடு. எதற்கென்றான் என்னுடைய ஜனத்தின் நடுவில் நடக்கிற அருவருப்புகளை பார்த்து பெருமூச்சு விட்டு அழுகிற மக்களின் நெற்றிகளிலே முத்திரை போடுன்னு சொல்லி சொல்லுகிறான். ஆண்டுடைய பிள்ளைங்க யாரு? தன் குறைகளை பார்த்து வேதனைப்படுகிறவங்க. வெளியே பாவத்தை பார்க்கும்போது வேதனைப்படுகிறவர்கள் அவர்களால் ஆணுடைய பிள்ளைங்க. இன்னைக்கு என் இறுதியை நொறுங்குண்டவனா நானு, அல்லது இருதயம் கொழுத்து போனவனா, இருதயம் உணர்வில்லாதவனா, இருளடைந்த இருதயம் உள்ளவனா? ஆண்டவரை ஆராய்ந்து பார்க்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. கர்த்தரை துதிக்கிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளைங்க, இருதயம் நொறுங்குண்டவர்கள் கர்த்தருடைய பிள்ளைங்க. இரண்டாவது. மூன்றாவது சங்கீதம் 147க்கு மறுபடியும் வருவோம். 147ஆம் சங்கீதம் 6வது வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிப்போம். 147ஆம் சங்கீதம் 6வது வசனம் சேர்ந்து வாசிப்போம். கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார். மூன்றாவது சுபாவம். நம்ம ஏன் இந்த வசனத்தை தியானிக்கிறோம்னாங்க, நான் ஆண்டுடைய பிள்ளை என்பது உண்மையானா இதுல சொல்லப்பட்ட அடையாளங்கள் என் லைஃப்ல காணப்படணும். என் பெயரை வச்சு அல்ல, நான் ஏதோ ஜெபிக்கிறேன், நான் பைபிள் வார்த்தையை அறிஞ்சிருக்கிறேன், அதை வச்சு அல்ல. என் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, நான் துதிக்கிறவனா இருக்கிறேனா, இருதயம் நொறுங்குண்டவனா நான் இருக்கிறேனா? மூன்றாவது இந்த வசனத்துல வாசிக்கிறோம், சாந்த குணம் உள்ளவர்கள், சாந்த குணம் உள்ளவர்கள், சாந்த குணம் உள்ளவர்களை குறித்து அங்கங்க வாசிக்கிறோம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரிப்பார்கள். அந்த பூமியை அவங்க என்ன செய்வாங்க, சுதந்தரிப்பாங்க அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். இதே வசனத்துலங்க, இதே வசனத்தை சங்கீத புஸ்தகத்துல நம்ம வாசிப்போம் பாருங்க. 37ஆம் சங்கீதம் 11வது வசனம். அந்த சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். ஆனா அதோடு கூட சேர்ந்து இன்னொரு சத்தியத்தை ஆண்டு சொல்லுகிறாரு. 37ஆம் சங்கீதம் 11வது வசனம். சங்கீதம் 37 11வது வசனம், Psalms 37 verse 11 வாசிப்போம். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். என்னால சமாதானமா இருக்க முடியவில்லை, என்னால மனமகிழ்ச்சியா இருக்க முடியவில்லை. காரணம் என்ன? இந்த வசனம் என்ன சொல்லுது? நான் சாந்த குணம் உள்ளவனா இல்லை. அது என்ன சாந்த குணம் உள்ளவனா? நாங்க எவ்வளவுதான் எதிர்ப்பு வரட்டும், எவ்வளவுதான் என்னை குற்றப்படுத்தட்டும், எவ்வளவுதான் எனக்கு விரோதமா பேசட்டும், அமைதியாய் சகிக்கிறவர்கள். அந்த சாந்தம், அந்த பைபிள் சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் டோட்டலி எதிர்த்து போகாம, போராடாம அப்படியே அமைதியா இருக்கிற ஒரு சுபாவம். எவ்வளவு எனக்கு விரோதமா பேசட்டும், எவ்வளவு எனக்கு தவறாவே குற்றம் சாட்டட்டும், எவ்வளவு பேசினாலும் சரி அமைதியாய் அதை சந்தோஷமா சகிக்கிறவர்கள் தான் சாந்த குணம் உள்ளவர்கள். வசனம் சொல்லுது அவர்கள் தான் ஆண்டுடைய பிள்ளைங்க. ஆண்டவர் அதற்கு பெயர் போனவர். நமக்கு தெரியும்ல, மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29வது வசனத்துல ஏசப்பா சொல்றாரு, என்னிடத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். என்ன கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி கேட்டா, நான் சாந்தமும் மனத்தாழ்மை உள்ளவனாய் இருக்கிறேன். நானும் நீங்களும் ஆராதிக்கிற தேவன் சாந்தம் உள்ளவர், மனத்தாழ்மை உள்ளவர்னு வாசிக்கிறோம். எண்ணாகம புஸ்தகத்துல நம்ம அதை வேணா வாசிப்போம். எண்ணாகம புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் மோசேயை குறித்து சொல்லப்பட்ட ஒரு ஒப்பற்ற ஒரு சாட்சிங்க. மோசே தேவனுடைய மனுஷர்.
தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவராய் இருந்தாரு. ஆண்டவர் அவரை நம்பினாரு. அவரோடு முகமுகமாய் ஆண்டவர் பேசினாரு. அவரை பற்றி சொல்லப்பட்ட ஒரு சாட்சி எண்ணாகம புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனம். எண்ணாகமம் 12 3வது வசனம் வாசிப்போம். மோசே ஆனவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாய் இருந்தான். எந்த பின்னணியில இதை சொல்றாருன்னாங்க, நம்ம முந்தின 2 வசனம் வாசிப்போம் பாருங்க. 1, 2 வாசிப்போம். எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணி இருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினது இல்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். தன்னுடைய கூட பிறந்த சகோதரனும் சகோதரியும் குற்றப்படுத்துகிறாங்க. ஆனாலும் மோசே என்ன செய்யல, அமைதியாய் நின்னாராம். ஒண்ணுமே பேசவே இல்லையா, அவர் அமைதியா நின்னார். அப்பதான் அவருடைய சுபாவத்தை ஏசப்பா சொல்லுகிறாரு, அவர் சாந்த குணம் உள்ளவர். இன்னைக்கு எனக்கு கூடங்க இந்த வருஷத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கோம், நமக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. கண்டிப்பா நம்மளை நான் செய்யாத குற்றத்தை செய்தது போல சொல்லுகிறவர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. இப்போ நான் சொன்ன பாருங்க, நேற்று உத்தரப்பிரதேசத்துல அந்த அந்த சகோதரனுடைய சபையில உள்ள நுழைஞ்சு அடிச்சு ரத்த காயத்தோடு இன்னைக்கு இப்ப ஜெயில உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க தவறு செய்யவே இல்லை. தவறு செய்யாம அடிச்சவர்கள் அவர்கள் தான், ரத்த காயம் கொடுத்தவர்கள் அவர்கள் தான். ஆனா அவர்களை அரெஸ்ட் பண்ணாம ஊழியர்களை தேவ பிள்ளைங்களை கொண்டு போய் என்ன செஞ்சிருக்காங்க, ஜெயில வச்சிருக்காங்க. எந்த தப்பு செய்யவே இல்லை. ஆனா ஆணுடைய பிள்ளைகளின் அடையாளம் என்ன? சாந்த குணம் உள்ளவர்களா இருப்பாங்க, எதிர்த்து போக மாட்டாங்க, எதிர்த்து பேச மாட்டாங்க, அவங்களுக்காக ஜெபிப்பாங்க. அந்த நேரத்திலையும் அவங்க மேல நேசிச்சு அன்பு காட்டுகிறவர்களா இருப்பாங்க. இன்னைக்கு நானு ஆணுடைய பிள்ளையா இருப்பேன். நானா இன்னைக்கு என்னுடைய அடையாளம் என்ன? சின்ன சின்ன விஷயத்தை கூட பொறுத்து கொள்ள முடிகிறது இல்லையா? சின்ன சின்ன விஷயத்தை கூட அவசரப்படுகிறோமா? சின்ன சின்ன விஷயத்துல கூட நம்ம போராடுகிறவர்களா இருப்போமா? அப்ப கர்த்தரோடு எனக்கு பழக்கம் இருந்துச்சுன்னா அவருடைய சுபாவம் தானே நமக்கு வரும். ஒருவேளை நான் நாராவே இருக்கலாம், ஆனா பூவோடு சேரும்போது அவருடைய மனம் நமக்கு வரணுமே. அவருடைய சுபாவம் சாந்தமாச்சே, அவருடைய சுபாவம் தாழ்மை உள்ளவர்களாச்சே. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? ஒரு சகோதரிக்கு எது அலங்காரம்? பைபிள் சொல்லுது பாருங்க, 1 பேதுரு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம், நமக்கு தெரிஞ்ச வசனம் தான். இங்க ஒரு சகோதரிக்கென்று சொல்லப்பட்டாலும் நம்ம எல்லாரும் ஆணுடைய மனவாட்டி, நம்ம எல்லாரும் அவருடைய மனைவியாய் அவரோடு கூட நித்திய நித்தியமாய் வாழ போகிறோம். அப்ப நம்முடைய அலங்கரிப்பும் இதுவாதான் இருக்கணும். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 4வது வசனம். அதுக்கு முந்தின வசனத்துல முடியை பத்தி, ட்ரெஸ்ஸை பத்தி, கோல்டு பத்தி சொல்லிட்டு அது அல்ல உன்னுடைய அலங்காரம். அதுக்கு பதிலா 4வது வசனம், 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 4வது வசனம் வாசிப்போம். அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. அந்த இருதயத்துல மறைந்திருக்கிற சாந்த குணம்ங்கிற அந்த கர்த்தர் விரும்புகிற அந்த சுபாவம், அது நமக்கு அலங்காரம். அது ஆண்டுடைய பார்வையில விலையேற பெற்றதுன்னு வாசிக்கிறோம். ஆண்டவர் எதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறார்? ஆண்டவர் பார்வையில எது ரொம்ப ப்ரிஷியஸ்ன்னு சொல்லி கேட்டார், என் உள்ளத்துல மறைந்திருக்கிற சாந்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நான் எல்லார்ட்ட போய் நான் ரொம்ப தாழ்மைங்க, ரொம்ப சாந்தம் நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய நடத்தை பார்க்கிறவர்கள் இவர்களுக்குள்ள இந்த சாந்தம் இருக்குன்னு சொல்லி அறிந்து கொள்வாங்க. இது கர்த்தருடைய சுபாவம், இது கர்த்தருடைய பார்வையில விலையேற பெற்றது. கர்த்தரை துதிக்கிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளைங்க, இருதயம் நொறுங்குண்டவர்கள் கர்த்தருடைய பிள்ளைங்க, சாந்த குணமுள்ளவர்கள் கர்த்தருடைய பிள்ளைங்க. கடைசியா 147ஆம் சங்கீதம் 11வது வசனத்துல, சங்கீதம் 147 11வது வசனம் நம்ம சேர்ந்தே வாசிப்போம். 147ஆம் சங்கீதம் அதுடைய 11வது வசனம் வாசிப்போம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் லட்சியமே, கோலே என்னவா இருக்கணும்னா, ஆண்டவர் என்ன பார்க்கும்போது சந்தோஷப்படணும். ஒரு நாள் அவர் முன்னால போய் நிக்க போறோம். வேதனையோடு என்ன பார்த்து விடக்கூடாது, துக்கத்தோடு என்ன பார்த்து விடக்கூடாது. அதுக்கு பதிலா வா மகனே உள்ள வான்னு சொல்லி சந்தோஷத்தோடு நம்ம வர வைக்கணும். உண்மையும் உத்தமம் உள்ள ஊழியக்காரனே, உன் எஜமானுடைய சந்தோஷத்துல பிரவேசி. அதை போல ஒரு இனிமையான ஒரு வார்த்தை நமக்கு இல்லவே இல்லை. ஒரு நாள் ஓட்டத்தை முடிச்சு அவர் முன்னால போய் நிக்க போறோம். நிக்க போவது வேதனையோடு என்னை பார்ப்பாரா, துக்கத்தோடு என்ன பார்ப்பாரா? அதுக்கு சிலுவை சுமந்து வழியில போய்கொண்டே இருக்கிறார். சேவல் கூவுகிறது. அந்த டைம்ல அவர் 3 தடவை கர்த்தரை மறுதளிச்சிட்டாரு. துக்கத்தோடு திரும்பி பார்த்தாரா? அன்னைக்கு பேதுரு உடைக்கப்பட்டாரு. கர்த்தர் சமுத்திரம் போய் அழுதாரு, மனம் திரும்பினார், மனஸ்தாபப்பட்டார். கர்த்தர் அவரை மாற்றினார். இன்னைக்கு ஆண்டுடைய பார்வை என் மேல சந்தோஷத்தோடு பார்க்கிறாரா? என் மேல பிரியமாய் இருக்கிறாரா? யார் மேல பிரியமாய் இருப்பாரா? அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல். அவருக்கு கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் சொல்லி சொல்லும் போதுங்க, நம்ம இந்த வருஷம் கூட ஆண்டு கொடுத்த வாக்குத்தத்தத்தை வந்து நம்மை சிங்காசனத்தில் அவரோடு கூட அமர வைப்பேன் என்று சொல்லி சொல்லும் போது கூட அதை நான் அருள் செய்வேன் என்று சொல்லுகிறார். அவர் கிருபையா அதை நமக்கு கொடுப்பேன். நான் அதை சம்பாதிக்க போவதில்லை, சம்பாதிப்பதற்கு எனக்கு தகுதியும் இல்லை. அவர்தான் கிருபை கொடுக்கிறார். அப்படி வாழ்வதற்கு ஜெயம் எடுக்கிற வாழ்க்கையை வாழ வைக்கிறார். நமக்கு இறுதியில் அவரோடு கூட ஜெயம் எடுக்க கர்த்தர் நமக்கு கிருபை கொடுக்கிறார். இது அவருடைய கிருபை. அப்போ இந்த கிருபையை காத்திருக்கணும், அந்த கிருபைக்காக காத்திருக்கணும். உண்மையாவே கிருபைக்கு காத்திருப்பதுன்னு சொல்லி சொல்லும்போது அவருடைய வருகையின் நாளை குறித்து சொல்லும் போது கூட அந்த உண்மையான, அதாவது அந்த கிருபையுடைய கிளைமாக்ஸ் சொல்லி சொல்லலாம், கிருபையுடைய உச்சக்கட்டம் சொல்லி சொல்லலாம். நம்மை மறுரூபமாக்கி அவரோடு கொண்டு போவது கிருபையுடைய உச்சக்கட்டம். நம்முடைய லைஃபுடைய உச்சக்கட்டம் அதுதான். நம்ம வாழ்க்கை முடிஞ்சு ஓட்டத்தை முடிஞ்சு என் ஆண்டவரோடு போய் சேர்வதுதான் ஒரு பெரிய பாக்கியம். அப்ப அதை பேதுரு சொல்லுகிறார், அந்த கிருபைக்காக நீங்க காத்திருங்கன்னு சொல்லி சொல்லுகிறார். நம்ம வாசிப்போம் பாருங்க, 1 பேதுரு முதலாம் அதிகாரத்துல 1 பேதுரு முதலாம் அதிகாரத்துல 13வது வசனம் வாசிப்போம். 1 பேதுரு முதலாம் அதிகாரம் 13வது வசனம். 1 பேதுரு முதலாம் அதிகாரம் 13வது வசனம் வாசிப்போம். ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாய் இருங்கள். ஆண்டவர் சொல்றாரு, ஒரு நாள் ஆண்டவர் வரப்போறாரு, அன்றைக்கு அவரோடு எடுத்துக்கொள்ளப்படுவது ஒரு பெரிய கிருபை. அந்த கிருபைக்காக காத்திருங்க, அதன் மேல நம்பிக்கை உள்ளவர்களா இருங்க. அப்படி நம்பிக்கை உள்ளவர்களா வாழும்போதுங்க, இந்த பூமியில வாழும்போது இயேசுப்பா சொல்லுகிறாரு, அவருக்கு பயந்து வாழணுமா. அதே அதிகாரத்திலேயே 17வது வசனம் பாருங்க. அதே அதிகாரத்துல 17வது வசனம், 1 பேதுரு முதலாம் அதிகாரம் 17வது வசனம் வாசிப்போம். அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவன் அவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். அங்க சொல்லப்பட்ட அந்த ரெண்டு வார்த்தையும் பேதுரு இந்த இடத்துல கொண்டு வருகிறார். நம்முடைய வாழ்க்கையில ஏக்கம் வாஞ்சையிலான இயேசுப்பா வெளிப்படுவாரு, அவர் வருவாரு, அவரோடு கூட நம்ம மறுரூபமாக. அதுக்காக தான் நான் காத்திருக்கணும். அதுக்கு தடை செய்கிற எல்லாவற்றையும் நம்ம ஒதுக்கி தள்ளணும். ஆண்டவரோடு நான் போகணும், என் ஆண்டவரை காணணும், நித்திய நித்தியமாய் அவரோடு கூட இருக்கணும், அவரோடு கூட சிங்காசனத்துல நம்ம அமரணும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் வாஞ்சியா இருக்கணும். அது ஒரு கிருபை. அந்த கிருபைக்காக நம்பிக்கையோடு காத்திருக்கணும். ஆனா இந்த பூமியில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் எப்படி வாழணும்? இயேசுப்பா சொல்றாரு, இது உங்களுக்கு சொந்தம் அல்ல. இந்த இடம், வீடு, பொருட்கள், இங்க இருக்கிற அழகு, இங்க இருக்கிற வசதிகள் நமக்கு சொந்தம் அல்ல. இங்க நம்ம பரதேசியாய் வாழுகிறோம். ஆனா ஒரே ஒரு சுபாவசனம் சொல்லுகிறாரு, அவருக்கு பயந்தவர்களா என்ன செய்யுங்க, நீங்க வாழுங்க. அவர் காண்கிறாரு, அவர் கவனிக்கிறாரு. பயத்துடனே கர்த்தரை சேவிங்க. கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். பைபிள்ல கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துக்கு அழகான ஒரு மனிதன் வந்து ஆபிரகாம் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ எனக்கு பயப்படுகிறவன் என்பதை இதனால் என்ன செய்தேன், அறிந்து கொண்டேன். அது என்ன, எப்படி அறிந்து கொண்டார்? ஆண்டவர் அவர் மேல நம்பிக்கை வச்சாரு. உன்னுடைய ஏக மகனை, ஏக சுதனை, உன்னுடைய ஒரே மகனை எனக்காக நீ பலியிடுன்னு சொல்லி சொன்ன போது உடனே கீழ்ப்படிஞ்சு போனாரு. ஒண்ணுமே யோசிக்க வேலை, கத்தி எடுத்து வெட்ட போறாரு. சத்தம் வருகிறது, நீ எனக்கு பயப்படுகிறவன் என்பதை இதனால் அறிந்து கொண்டேன். அப்ப எனக்கு உங்களுக்கும் இந்த பூமியில வாழும்போது அந்த கிருபைக்காக காத்திருக்கிறவர்களா வாழுகிற நாட்களில் என் ஆண்டு எதிர்பார்க்கிறாரு, அவருக்கு பயந்து வாழணும். பயந்தோன்னா கீழ்ப்படிவோம், அவர் என்ன சொன்னாலும் கீழ்ப்படிவோம். நான் இந்த வசனம் வாசிக்கும் போது நேற்று நாங்க தியானித்துக் கொண்டிருந்தோம் ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்துல. அப்ப எனக்குள்ள வந்த சிந்தனை என்னன்னா, ஆபிரகாம் மேல இந்த நம்பிக்கை ஏசப்பாக்கு இருந்துச்சு. நான் சொன்னா கீழ்ப்படிவான். எந்த அளவுன்னா சொந்த மகனை, ஒரே மகனை கொண்டு போய் பலி செலுத்து சொன்னா கூட என் மகன் என்ன செய்வான், கீழ்ப்படிவான்னு நம்பிக்கை இருந்ததுனால ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் சொன்னாருன்னு வாசிக்கிறோம். என்னை ஆண்டவர் நம்புவாரா? எனக்கு பயப்படுகிறவன் என்ற நம்பிக்கை கர்த்தருக்கு இருக்குமா? என்னை நம்பி கர்த்தர் சொல்லுவாரா? கீழ்ப்படிய கர்த்தருக்கு கட்டளை கொடுப்பாரா? ஆண்டு எல்லார்ட்டையும் சொல்லுகிறது இல்லை, ஆண்டு எல்லாரையும் நம்புகிறது இல்லை. நம்பத்தக்க ஒரு மனிதனா நான் இருக்கணும். பாருங்க, அந்த 4 வார்த்தைகளும் அப்படியே டிகிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போவதை பார்க்க முடியும். கர்த்தரை துதிக்கிறவனா நான் இருக்கணும்.
கர்த்தரை துதிக்கிறவங்க அவரோடு நெருங்கி வருவாங்க. அவரோடு நெருங்கி வர வர அவருடைய மகத்துவத்தை பார்க்க பார்க்க ஐயோ நான் அதமானேங்கிற உணர்வு இருக்கும். இருதய நொறுங்கொண்டவர்களா நம்ம மாறுவோம். இருதய நொறுங்கொண்டு அவரோடு பழக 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 அவருடைய சுபாவமாக சாந்த குணம் நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். அப்பேற்பட்டவர்களுடைய ஏக்கம் எல்லாம் வாஞ்சி என்ன, அந்த கிருபைக்காக என்ன செய்வாங்க? காத்திருப்பாங்க. எப்போது வருவீரையா, எப்பொழுது வருவீங்கய்யா? நம்முடைய வாழ்க்கையின் ஏக்கம் வாஞ்ச விருப்பம் எல்லாம் ஆண்டவரோடு போய் சேருவதுதான் நம்முடைய வாஞ்சியாய் விருப்பமா இருக்கும். அப்படி அந்த விருப்பத்தோடு வாழுகிறவங்க பூமியில வாழுகிற வரைக்கும் பயத்தோடு நடந்து கொள்வாங்க. நம்ம ஜெபிப்போமா? அப்படியே கண்ணில் மூடி ஆண்டு கையில் இந்த காலையில ஒப்பு கொடுப்போங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னபடி ஆண்டு கிருபையினால் அந்த தீமேட்டிக் பைபிள் ரீடிங் பிளான் என்று சொல்லி சபையின் மூலமா நம்ம நடத்தி கொண்டு வருகிறோம். அந்த பிளானுடைய கடைசி நாள் இது. அந்த கடைசி நாள்ல ஆண்டு கொடுத்த ஒரு சங்கீதம் 147 சங்கீதம். அப்போ கர்த்தருடைய வசனத்தை அறிஞ்ச ஒரு மனுஷன், ஆண்டவரோடு உறவு கொண்ட ஒரு மனிதன் துதிக்கிறவங்களா இருப்பாங்க, இருதயம் நொறுங்குண்டவர்களா இருப்பாங்க, அவருடைய முக்கியமான சுபாவமாகிய சாந்த குணத்தை உடையவர்களா இருப்பாங்க. அவர் யாரு, அவருடைய ஆசீர்வாதம் என்னன்னு சொல்லி புரிந்து கொண்டவர்கள் அந்த நித்திய ஆசீர்வாதமாகிய அவருடைய வெளிப்படுதலுக்காக, அந்த கிருபைக்காக காத்திருப்பாங்க, நம்பிக்கையாய் இருப்பாங்க. இந்த பூமியில வாழுகிற வரைக்கும் பயத்தோடு நடந்து கொள்வாங்க. நம்ம வாழ்க்கை ஆராய்ந்து பார்ப்போம். நம்ம துதிக்கிறவர்களாய் இருக்கிறோமா, முறுமுறுக்கிறவர்களாய் இருப்போமா? இருதயம் நொறுங்குண்டவர்களா நம்ம இருக்கிறோமா, அல்லது இருதயம் கொஞ்சம் கூட உணர்வில்லாதவர்களா? என்னை சுற்றி ஜனங்க அழிஞ்சு போறாங்க, என் வாழ்க்கையில பாவத்தை பார்க்கிற, என் வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமில்லாததை பார்க்கிற, அது அசால்ட்டா விடுகிறோமா? ஐயோ ஆண்டவரை இப்படி நான் நடக்கிறேனே என்று சொல்லி ஒரு நொறுங்குண்ட இருதயம் நமக்குள்ள இருக்கிறதா? சாந்த குணத்துக்கு பெயர் போனவர்களா நாம், அல்லது சின்ன சின்ன விஷயத்துக்காக கூட கோபப்படுகிறவர்களா நாம்? நியாயத்துக்காக போராடுகிறோமா, அல்லது விட்டு கொடுக்கிற சாந்த குணம் உள்ளவர்களா இன்னைக்கு நம்ம இருக்கிறோமா? எல்லாத்துக்கும் மேல என்னுடைய ஏக்கம் எது, என்னுடைய வாஞ்சை எது? அந்த கிருபை வெளிப்படுவதற்கு காத்திருக்கிறோமா? அதுதான் நம்முடைய நம்பிக்கையா? ஆண்டவரே உம்மோடு வந்து சேர்வதுதான் என் வாஞ்சை அப்பா. பவுலப்போஸ்தலன் சொல்றாரு, தேகத்தை விட்டு பிரிந்து என் ஆண்டவரோடு இருப்பதான் என்னுடைய ஆசை, அதுதான் எனக்கு மிகுந்த நன்மை என்று சொல்லுகிறான். இன்னைக்கு எது நமக்கு நன்மை? நிறைய காசு கிடைப்பது நன்மையா? வசதிகள் கிடைப்பது நன்மையா? சுகமாய் வாழ்வது நன்மையா? அல்லது என் ஆண்டவரோடு போய் சேர்வது நன்மையா? ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே எங்களை மாற்றுங்க ஆண்டவரே, இதை போல என்னுடைய வாழ்க்கை மாறட்டும் சொல்லி நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபித்து முடிப்போம். மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனே ஐயா, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்க முன்னால வைக்கப்பட்ட இந்த சவால்களுக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம். நானும் ஆணுடைய பிள்ளைன்னு சொல்லி சொல்லுகிறேன் ஆண்டவரே, நானும் ஊழியன் என்று சொல்லுகிறேன், நாங்களும் கர்த்தருடைய பிள்ளைங்கன்னு சொல்லி சொல்லுகிறேன். எத்தனை முறுமுறுப்புகள் அப்பா, எத்தனை கேள்விகள் அப்பா, எத்தனை விஷயத்துல ஐயா உம்மை துதிக்க வேண்டிய நான், நன்றி சொல்ல வேண்டிய நான் சோர்ந்து போய் உட்கார்ந்து விடுகிறேன். கிருபையாய் மன்னிங்கிற ஐயா, உம்மை துதிக்கிற இந்த துதியின் ஆடையை எங்க மேல ஆண்டவர் போடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் துக்கம் நிறைந்தவராய் இருந்தீரே, பாடு அனுபவித்தவராய் இருந்தீரே, ஜனங்களை பார்க்கும் போதெல்லாம் மனதுருகினீரே, கண்ணீர் விட்டீரே, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல இருக்கிறாங்கன்னு வேதனைப்பட்டீங்களே. எங்களுக்கு அந்த வேதனையை தாங்க ஏசப்பா. எங்க குறைகளை நாங்க பார்க்கும் போதும், வெளியே குறைகளை பார்க்கும் போதும் ஆண்டு உள்ள எவ்வளவு வேதனைப்படுமேங்கிற அந்த உடைந்து போன இருதயத்தை எங்களுக்கு தாங்கய்யா. சாந்த குணமே எங்களுக்கு இல்ல ஆண்டவரே. சின்ன சின்ன விஷயத்துக்காக எல்லாம் சண்டை போடுகிறோம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்படுகிறோம், சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் நாங்க நியாயத்துக்காக போராடுகிறோம். கிருபையாய் மன்னிங்க ஐயா. ஆண்டவரே, மோசே ஒரு வார்த்தை கூட பேசவில்லைன்னு சொல்லி வசனம் சொல்லுது. நீங்க சடுதியிலே கோபம் கொண்டீங்க, நீங்க அவன் சார்பா பேசுறீங்க, என் மகனுக்கு விரோதமா பேசுவதற்கு உனக்கு பயம் இல்லாமல் போனது என்று நீங்க கேட்டீங்க ஐயா. கர்த்தாவே, எங்களையும் சாந்த குணம் உள்ளவர்களா மாற்றுங்க. உம்மோடு நெருக்கமான உறவு கொள்ள உம்முடைய சுபாவம் எங்களுக்கு வருமே. எனக்கு சாந்த குணம் இல்லை என்பதற்கு காரணம் நாங்க உங்களோடு நேரத்தை செலவிட மாட்டேங்கிறோம். கிருபை கொடுங்க ஏசப்பா. எல்லாத்துக்கும் மேல சீக்கிரம் ஆண்டவர் வரப்போறீங்க. எக்கால சத்தம் கேட்க போகிறது, பூமிக்குரிய பாடெல்லாம் முடிய போகிறது, நித்திய நித்தியமாய் கர்த்தரோடு இளைப்பாற போகிறோம். அந்த நாளுக்காக எதிர்பார்த்து காத்திருக்க கிருபை செய்யுங்க. எப்பொழுது வருவீரையா, எப்பொழுது கிருபை வெளிப்படும், எப்பொழுது ஆண்டவர் வெளிப்படுவாரு, அந்த ஒரு ஏக்கம், அந்த வாஞ்ச, இதனால் என் உள்ளிந்திரியங்கள் சோர்ந்து போகிறது என்று சொல்லி யோபு சொல்லுகிறாரு. எங்களுக்கு அந்த சோர்வை, அந்த வேதனையை, அந்த வாஞ்சை எங்களுக்குள்ள உண்டாக்குங்க. பூமியில இருக்கிற வரைக்கும் பயத்தோடு நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுங்க. எல்லா துதி கன மகிமை உமக்கு நாங்க செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.